அத்தியாயம் 147. வானத்தை தாண்டிய போர் பகுதி 3. மைதானத்தின் நடுவில் நின்ற புஜபலமிக்க நடுவர் லாங் ஹாவோசனை சந்தேகத்துடன் பார்த்தார். எல்லோருடைய பார்வைகளும் அப்போது மேடையை நோக்கி இருந்தன. சிறிது நேரத்திற்குப் பிறகு மேடையிலிருந்து ஹான் கியானின் குரல் எழுந்தது. போட்டி தொடரலாம், இறுதிப் போட்டியை தொடங்குவோம். நடுவர் மேடையை நோக்கி லேசாக வணங்கி பின்னர் உரத்த குரலில் கத்தினார், லாங் ஹாவோசென் எதிராக யாங் வென்ஷாவோ, போருக்கு தயாராகுங்கள். இந்த நடுவர் இப்போது மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்தார், ஏனெனில் அவர் நைட் கோவிலைச் சேர்ந்தவர். இந்த இறுதிப் போட்டியில் இந்த இருவரும் மோதுவதை பார்க்கும்போது லாங் ஹாவோசென் அதிர்ஷ்டத்தால் இங்கு வந்திருந்தாலும் இது நைட் கோவிலுக்கு நிச்சயமாக பெருமை சேர்க்கும். யாங் வென்ஷாவோ லாங் ஹாவோசனை விட மெதுவாக மைதானத்திற்குள் நுழைந்து நடுவரை வணங்கி பின்னர் லாங் ஹாவோசனை பார்த்தான். நைட் கோவிலின் எதிர்கால நட்சத்திரங்களாக மிளிர விதிக்கப்பட்ட இந்த இரு இளைஞர்களும் மீண்டும் ஒருவரை ஒருவர் எதிர்கொள்ளப் போகிறார்கள். ஆனால் இந்த முறை இது டெமன் ஹண்ட் தேர்வின் இறுதிப் போட்டி. லாங் ஹாவோசனை பார்த்த யாங் வென்ஷாவோ மனதுக்குள் பெருமூச்சு விட்டான். அவனால் லாங் ஹாவோசனின் தீவிரமான போராட்ட உணர்வை தெளிவாக உணர முடிந்தது. எப்படி இப்படி நடக்கிறது? கையேர் அவனுக்காக இரண்டு போட்டிகளை தொடர்ந்து விட்டுக் கொடுத்திருக்கிறாளே. இதனால் அவனுக்கு ஒரு சிறு அவமானமும் தோன்றவில்லையா? எல்லாவற்றையும் ஒரு பெண் அவனுக்கு விட்டுத் தந்திருக்கிறாளே. லாங் ஹாவோசனுக்கும் கையருக்கும் இடையே இருந்த பந்தயத்தை பற்றி அவனுக்கு எப்படி தெரியும்? கையரை உந்துதலாகக் கொண்டு லாங் ஹாவோசனின் வெற்றி ஆசை உச்சத்தை எட்டியிருந்தது. மேலும் கையேர் அவனுக்காக இரண்டு போட்டிகளை விட்டுக் கொடுத்தது உண்மைதான் என்றாலும் எல்லோரும் எதிர்பார்த்த சாம்பியன் யாங் வென்ஷாவோவை அவன் வீழ்த்தினால் தன் பலத்தை முழுமையாக நிரூபித்துவிடுவான். இது இறுதிப் போட்டியாக இருந்தாலும் தொடக்க சமிக்ஞை எளிமையாகவே இருந்தது. நடுவர் இரு தரப்பையும் பார்த்து அவர்களின் அடையாளத்தை உறுதி செய்து உரத்த குரலில் கத்தினார், போட்டி தொடங்கட்டும். கவனமாக இருங்கள், எதிராளியை கொல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையுடன் அவர் வேகமாக பின்வாங்க ஒரு மறைப்பு மண்டலம் அவர்களைச் சுற்றி உருவாகத் தொடங்கியது. நடுவரின் குரலுடன் போட்டி தொடங்கியது. இரு தரப்பிலிருந்தும் ஆன்மீக ஆற்றல் வெடித்தது. பொன்னிற ஒளிகள் உயர்ந்து தீவிரமான போராட்ட உணர்வுடன் பொங்கி வழிந்தன. லாங் ஹாவோசெனின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் நீண்ட நேரம் அடக்கப்பட்டிருந்து இப்போது விடுதலையாகி யாங் வென்ஷாவோவை விட பிரகாசமாக தோன்றியது. யாங் வென்ஷாவோவும் பலவீனமாக இல்லை. லாங் ஹாவோசெனின் பெரும் அழுத்தத்தை எதிர்கொண்டு அவனது போராட்ட உணர்வு தொடர்ந்து உயர்ந்தது. இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் இந்த நொடியில் அவர்களுக்கு முன்னால் இருந்த எதிராளியை மட்டுமே வீழ்த்த வேண்டும் என்று விரும்பினார்கள். லாங் ஹாவோசென் இரு கைகளையும் முன்னோக்கி நீட்டினான். அவனது இடது கையில் புனித ஆவி வாள் தோன்றியது. வலது கையில் ஒரு கருநீல நிற ஒளி மின்னியது. உடனடியாக ஒரு பொன் நீல ஒளி வெடித்து ஒளியின் மலராகிய நீலமலை என்ற வாள் தோன்றியது.
இது முதல் முறையாக அந்த வாள் போர்க்களத்தில் கால் பதித்தது. அவன் புனித ஆவி கவசத்தின் பலன்களை பயன்படுத்தாமல் நீலமலை ஒளியின் மலரை தேர்ந்தெடுத்தான். இதன் பொருள், இந்த போரில் லாங் ஹாவோசென் தாக்கும் நைட் முறையில் தாக்குதல் முறையில் போரிட முடிவு செய்திருந்தான். அதேபோல் யாங் வென்ஷாவோவின் முன்னால் இரண்டு பெரிய பொன்னிற வாள்கள் தோன்றின. இருவரும் ஒரே நேரத்தில் ஒருவரை ஒருவர் நோக்கி பாய்ந்தனர். அவர்கள் தங்கள் துணைகளை அழைக்கவில்லை, ஏனெனில் நைட்ஸ்களுக்கு இடையிலான தூரம் 20 மீட்டர் மட்டுமே. நடுவர் தூரத்தை அதிகரிக்க உத்தரவிடாததால் இந்த குறுகிய தூரத்தில் துணையை அழைப்பதற்கு நேரமெடுத்தால் எதிராளி உடனே முன்னிலை பெற வாய்ப்பு இருந்தது. லவுஞ்சிலிருந்து பார்க்கும்போது இரு பிரகாசமான ஒளிக்கற்றைகள் அபரிமிதமான தீவிரத்துடன் ஒருவரை ஒருவர் எதிர்கொண்டு மோதுவது தெளிவாக தெரிந்தது. அந்த உறுதியான பிரம்மாண்டம், ஆற்றல் மிக்க ஆன்மீக சக்திகள் அவர்களின் அபாரமான பலத்தை எல்லோருக்கும் வெளிப்படுத்தின. பாங்! இரு இளைஞர்களும் கடுமையாக மோதிக்கொண்டனர். எந்தவித அலங்காரமும் இல்லாமல் ஒருவரை ஒருவர் கடந்து பொன்னிற ஒளிக்கற்றைகளாக மாறி பின்னோக்கி தள்ளப்பட்டனர். அந்த நொடியில் லாங் ஹாவோசெனின் பயிற்சி நிலை சற்று குறைவாக இருந்தாலும் அவன் யாங் வென்ஷாவோவை விட ஒரு மீட்டர் குறைவாகவே தள்ளப்பட்டான். யாங் வென்ஷாவோ அதிர்ச்சியடைந்தான். லாங் ஹாவோசெனுடன் மோதிய அந்த நொடியில் அவனது உடலில் இருந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான உணர்வு வெளிப்பட்டது. ஆம், அது பைத்தியம் தான். இப்போதைய லாங் ஹாவோசென் முழுமையாக எரிந்து கொண்டிருந்தான். அவன் இதுவரை காட்டாத மிகப்பெரிய போராட்ட பலத்தை வெளிப்படுத்தினான். தாக்குதல். முதல் தாக்குதலில் பெற்ற முன்னிலையை பயன்படுத்தி லாங் ஹாவோசென் மீண்டும் ஒரு தாக்குதல் தொடுத்து யாங் வென்ஷாவோவை நோக்கி பாய்ந்தான். அவனது புனித ஆவி வாளை உயரத் தூக்கி புனித வாள் திரட்டப்பட்டது. அதே நேரத்தில் நீலமலை ஒளியின் மலர் வெடித்து யாங் வென்ஷாவோவை நோக்கி மின்னல் குத்து தாக்கியது. ஒரு நொடியில் யாங் வென்ஷாவோவின் கண்களுக்கு முன்னால் ஒரு மலர் தோன்றியது போல் இருந்தது. அவனது வலது கையில் இருந்த அந்த அற்புதமான வாள் நூற்றுக்கணக்கான ஒளிக்கற்றைகளாக வெடித்து வழக்கமான மின்னல் குத்து வைவிட 10 மடங்கு அதிகமாக ஒளிர்ந்தது. ஒரு பெரிய ஒளிக்கற்றை எண்ணற்ற ஒளி நூல்களாக வெடித்து எல்லா தப்பிக்கும் பாதையையும் முற்றிலுமாக தடுத்து யாங் வென்ஷாவோவை மூச்சுவிட முடியாத அளவுக்கு அழுத்தியது. ஒரு மின்னல் குத்து இவ்வளவு ஆக்ரோஷமாக இருக்க முடியுமா? யாங் வென்ஷாவோ அதிர்ச்சியில் உறைந்து அதை புறக்கணிக்கவில்லை. அவனது இரு வாள்களும் உடனடியாக பாதுகாப்பு நிலையை எடுத்து வானப்போர் அணி யை தொடங்கின. பொன்னிற ஒளி வானில் உயர்ந்து ஒவ்வொரு ஒளி நூலையும் தடுத்து ஒரு மறைப்பு வடிவத்தை உருவாக்கியது. ஒரு பெரும் மழை பொழிவது போல் வானப்போர் அணி யால் பிரிக்கப்பட்டது. இது தான் நீலமலை ஒளியின் மலரின் முதல் தனித்துவம். இது தாக்குதல் திறன்களின் நிலையை உயர்த்தியது. இந்த வாள் மூலம் தாக்குதல் ஆற்றல் பெருமளவு உயர்ந்தது. பல முயற்சிகளுக்குப் பிறகு லாங் ஹாவோசென் மின்னல் குத்து வை இந்த வாளுடன் இணைத்து இவ்வளவு பலமாக ஆக்கியிருந்தான். இந்த ஒளியின் மலருடனான அவனது ஒப்பந்தம் உச்ச நிலையில் இருந்தது. இந்த வெடிப்பு ஆற்றல் அற்புதமான பலன்களை தந்தது.
ஒரு வானப்போர் அணி இவ்வளவு தீவிரமான தாக்குதலை எப்படி தடுக்க முடியும்? ஒரு நொடிக்குள் வானப்போர் அணி வெடித்து துண்டுகளாக உடைந்தது. ஆனால் ஒரு நொடி கிடைத்தது யாங் வென்ஷாவோவுக்கு எதிர்வினையாற்ற நேரம் கொடுத்தது. ஒரு பெரிய டிராகன் கர்ஜனை மைதானம் முழுவதும் ஒலித்தது. யாங் வென்ஷாவோ ஏறு டிராகன் அடி யை பயன்படுத்தி வானில் பறந்தான். அவனைச் சுற்றி ஒரு டஜன் வாள்கள் தோன்றின. ஏறு டிராகன் அடி யின் பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் பண்புகளை பயன்படுத்தி அவன் நீலமலை ஒளியின் மலரின் ஆற்றலை எதிர்கொண்டான். வானில் பறந்து கொண்டிருந்த யாங் வென்ஷாவோவை எதிர்கொள்ள லாங் ஹாவோசென் ஒரு காலில் ஊன்றி பின்னர் தாவினான். ஏறு டிராகன் அடி யை பின்தொடர்ந்து அவனது வலது கையில் இருந்த வாள் புனித வாள் ஆக மாறி ஒளி குத்து வை வெளியிட்டது. அந்த நொடியில் யாங் வென்ஷாவோவின் வீரமிக்க தன்மை வெளிப்பட்டது. ஏறு டிராகன் அடி திடீரென நிறுத்தப்பட்டு கீழே திரும்பி லாங் ஹாவோசெனின் புனித வாள் உடன் தைரியமாக மோதியது. கடகடவென ஒரு மோதல். பொன்னிறமும் வெள்ளையும் கடுமையாக மோதி பொன்னிற வெள்ளை ஒளி வளையங்களை வானில் வெளியிட்டன. வான டிராகன் அடி யால் நேரடியாக மோதப்பட்ட லாங் ஹாவோசென் தரையில் விழுந்தான். ஆனால் யாங் வென்ஷாவோ உடனடியாக மீண்டும் தாக்குதலுக்கு வந்தான். அவனது வாய் மூலைகளில் இரத்தத் துளிகள் தெரிந்தன. அவனுக்கு இறுதியாக லேசான காயம் ஏற்பட்டது. லாங் ஹாவோசெனின் தாக்குதல் மிகவும் ஆக்ரோஷமாக இருந்தது. அவன் இவ்வளவு தீவிரமாக எந்த தயக்கமும் இல்லாமல் தாக்குவான் என்று யாங் வென்ஷாவோ எதிர்பார்க்கவில்லை. இது அவனது சிறிய தவறாக இருந்தது. இரு வாள்களையும் அசைத்து யாங் வென்ஷாவோ அற்புதமான வடிவங்களை வரைந்தான். வானில் இருந்தபடி அந்த சிறு நொடியில் தனது நட்சத்திர ஒளி ஒரு கொம்பு குதிரையை அழைக்க முயன்றான். அந்த நட்சத்திர ஒளி ஒரு கொம்பு குதிரை ஏழாவது நிலையின் வாசலை எட்டியிருந்தது. இன்னும் முழுமையாக முன்னேறவில்லை என்றாலும் அது ஹாவோ யூவை அவனது துணையை தரத்தில் மிஞ்சியது. அவனது ஒப்பந்தத்தின் ஆழமும் அதன் பறக்கும் திறனும் இந்த பின்னடைவில் இருந்து மீண்டு வர உதவும். ஆனால் அந்த நொடியில் யாங் வென்ஷாவோ எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு வன்முறையான ஆற்றல் அவனை கீழே இழுத்தது. அந்த பயங்கரமான இழுவை ஆற்றல் அவனை நேரடியாக தரையில் இழுத்து வந்தது. அப்போது தரையில் விழுந்த லாங் ஹாவோசென் அவனுக்கு ஒரு நொடி மூச்சு விட நேரம் கொடுக்காமல் ஒரு குண்டு போல் தரையில் இருந்து எழுந்து பாய்ந்தான். இரு வாள்களையும் சுழற்றி யாங் வென்ஷாவோவை நோக்கி சுழலும் தாக்குதல் நடத்தினான். புனித ஆவி அடுப்பின் இரண்டாவது திறன் இழுத்தல் கண்டன சுழல் வாள் உடன் இணைந்தது. லாங் ஹாவோசென் வானில் இருந்தாலும் அவனது மன உறுதி உச்சத்தை எட்டியிருந்தது. ஆனால் இந்த சூழலில் அவனது மனம் மிகவும் தெளிவாகவும் அமைதியாகவும் இருந்தது. அவனது தீவிரமான தாக்குதலுக்கு முற்றிலும் எதிர்மாறாக யாங் வென்ஷாவோ அந்த நொடியில் மீண்டும் வானில் எழுந்தான். லாங் ஹாவோசென் அவன் ஏதோ செய்யப் போகிறான் என உணர்ந்து தனது புனித ஆவி அடுப்பின் ஆற்றலை ஒரு கணத்தில் வெளிப்படுத்தினான். ஒரு வெள்ளை ஒளியால் சூழப்பட்டு யாங் வென்ஷாவோவின் உடலை வலுக்கட்டாயமாக இழுத்து மேலே பாய்ந்தான்.
இதனால் யாங் வென்ஷாவோவின் துணை அழைப்பு தடைப்பட்டது. உண்மையில் லாங் ஹாவோசென் வெற்றி பெற்றான். யாங் வென்ஷாவோ ஒரு பெரிய இழுவை ஆற்றலை உணர்ந்தபோது அவனது உடலின் சமநிலை குலைந்து அவனது அழைப்பு தடைப்பட்டது. உடனடியாக லாங் ஹாவோசெனின் பளபளப்பான கண்டன சுழல் வாள் பொன்னிற வளையங்களை வெளியிட்டு தாக்கியது. ஐயோ! இந்த நெருக்கடியான நொடியில் யாங் வென்ஷாவோ தனது அழைப்பை தொடரவில்லை. அவனது மார்பில் இருந்து டஜன் கணக்கான நீல ஒளித் துளிகள் வெளிப்பட்டு ஒரு ஒளி பந்தாக மாறி லாங் ஹாவோசெனை நோக்கி வெடித்தன. அது தான் நட்சத்திர கடல் ஆவி அடுப்பு. தயாராக இல்லாத நிலையில் லாங் ஹாவோசெனின் கண்டன சுழல் வாள் முன்னால் ஐந்தாவது நிலையை எட்டியிருந்த அவனுக்கு காயமடையும் பயம் ஏற்பட்டது. ஒரு பக்கம் வாய்ப்பை இழந்து மறுபக்கம் நெருக்கடியில் இருந்தான். லாங் ஹாவோசென் இப்போது முழுமையான முன்னிலையில் இருந்தான். வானில் பலவித ஒளிகள் வெடித்து பட்ராச்சுகள் போல் பிரகாசித்து லவுஞ்சில் இருந்த போட்டியாளர்களை அதிர்ச்சியடையச் செய்தன. அவர்களில் பெரும்பாலோர் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இருவரும் ஆவி அடுப்புகளின் ஆற்றலை பயன்படுத்தியதை மங்கலாக உணர்ந்தனர். இவர்கள் இருவருக்கும் ஆவி அடுப்புகள் இருக்கிறதா? நிச்சயமாக யாங் வென்ஷாவோவின் நட்சத்திர கடல் ஆவி அடுப்பு மிகவும் பயங்கரமானது. ஆனால் போட்டியாளர்களின் கவனம் லாங் ஹாவோசெனின் மீது அதிகமாக இருந்தது. இது ஒரு புனித ஆவி அடுப்பு. ஒரு டெமன் ஹண்ட் குழுவுக்கு புனித ஆவி அடுப்பு பயன்படுத்துபவர் இருப்பது மிகப்பெரிய கூடுதல் பலத்தை அளிக்கும். வலிமையான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது இந்த வகை குழு நிச்சயமாக முன்னிலை பெறும். தேர்வு செய்ய வேண்டுமென்றால் குறைந்தது 80 விழுக்காடு பேர் லாங் ஹாவோசெனின் குழுவில் இருக்க விரும்புவார்கள். மீதமுள்ள 20 விழுக்காடு வினோதமானவர்கள்.